ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து Tommy. இந்த Tommy வந்து எங்கள் ஸ்ட்ரீட் டாகு, சரியா? அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் Tommy டாமின்னு கூப்பிட்றேன், அது திரும்பவே இல்லை. நல்லா இந்த மண்ணில் வந்து விளையாடிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம கூப்பிட்டா அந்த டைம் மட்டும் வாலாட்டும், அதுக்கப்புறம் அது வாட்டில் அது இது பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தோசைக்கு முந்தின நாள் நைட்டே வந்து மாவாட்டி வச்சுருந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா சூப்பராக புளிச்சிருந்துச்சி, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு பதினோரு மணி போல் இருக்கும். அப்போ வந்து பப்பாளி பழம் சாப்பிட்லாம் அப்படின்னா வீட்டில் உள்ள பப்பாளி பழம் தான். ஸோ கட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி பார்த்து அது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராஃப்ட் செய்யலாம் அப்படின்ட்டு கிராஃப்ட் மேலே இப்போ வந்து ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு. அது என்ன ஈர்ப்புன்னு தெரியல. ஸோ இந்த பாட்டில் வந்து இந்த ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த ஸ்ப்ரே பாட்டில் சரியாக ஒர்க் ஆகலை. ஒரு நாள் அப்படி தன்னாலே கலந்து விழுந்துருச்சு மூடி ஃபுல்லாகவே. அதனால சரி இந்த கிராஃப்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த ஃப்ளவர் வந்து அழகாக செஞ்சு வச்சுருந்தேன். அதை உங்களுக்கு காமிச்சேன். அதுக்கப்புறம் வந்து காரச்சேவை வாங்கலான்னு வாங்கினேன். இந்த ஊரில் காரச்சேவை டேஸ்ட்டாகவே இல்லை, நல்லாவே இல்லை. அது ஒன்று கொஞ்சோண்டு வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் கடைக்கு போயிருந்தேன். அப்போ வந்து இந்த வெள்ளை பணியாரம், அதாவது கார பணியாரம் சட்னி ப்ளஸ் டீ.